மூச்சு கண்மமலம், மூச்சு இழுத்து.
இப்படி அந்தந்த மலம் தனக்கு இருக்கு அப்படிங்கறது அதை கடந்தா தான் தெரியும்.
ம். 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 ஓ. ம்.
அகங்கார மலம் நமக்கு இருக்கு அப்படின்னா சம்சாரியா இருக்கான்னு அர்த்தம்.
ம். ஓ.
காவி கட்டியிருக்கலாம், தாடி வச்சிருக்கலாம், ஜடாமுடி வச்சிருக்கலாம் அப்படின்னா அகங்கார மலம் சொத்து பத்து இருக்குன்னு அவன் சம்சாரி தான்.
ம்.
ஏன் கார் எடுத்து வரேன்னா அப்படி வந்தா தான் அவங்க மதிப்பாங்க.
ஓ.
அப்ப எந்த மாதிரி வேலை செய்யற, மத்தவன் மதிக்கணுங்கிறதுக்காக வேலை செய்யற.
ம்.
நான் போட்டிருக்கிறது காவி, இது துறவு கிடையாது.
ஓ. ம். ம்.
அகங்கார மலம் இருக்கு, சொத்து பத்து வச்சிருக்க,
ம். ம்.
காசு சம்பாதிக்கிற. இப்படி காசு பணம் இதுக்குள்ள எல்லாம் புழங்குற வரைக்கும் துறவு கிடையாது, சம்சாரி தான்.
ம். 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 ம்.
வெறும் ஒரே ஒரு தெருவோடு வச்சிருந்த பாவத்துக்கு
ம். ம்.
அப்படி போப்பா, அந்த வாசல்ல ஒரு பெரிய சம்சாரி இருக்கிறான், அவங்கிட்ட வாங்கிக்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டார்ல, வெறும் ஒரு தெருவோடுக்கு.
ம். ம். அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. ஒரு ஓடுக்கே ஓட்டுக்கே. ம்.
ஏன்னா அவர் அதை கடந்துட்டார்.
ம்.
இவர் அகங்கார மலம் தானே இருக்குன்னே தெரியாமையே இருந்திருக்காரு சிஷ்யர்.
சீடர். ம்.
அந்த அந்த ஓடை வச்சுக்கிறது அகங்கார மலம் தான், அது அவருக்கு தெரியல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா அதை உணர்த்துறதுக்கு இப்படி ஒரு நாடகம் குரு நடத்திருக்காரு.
ம். ம்.
இப்படி அந்த மலத்தை கடந்த ஒருத்தரை தான் குருவா தேர்ந்தெடுக்கணும்,
ம். ம்.
பற்று இல்லாதவரா இருக்கணும். அப்பதான் அகங்கார மலத்தையாவது நமக்கு கடக்கிறதுக்கு உதவுவார்.
ம். பொது.
இல்லைன்னா அவனை மாதிரியே வச்சுக்குவார்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
பட்டினத்தார் அதை கடந்துட்டாரு, அதனால சுருக்குன்னு மண்டையில உரைக்கிற மாதிரி அவருக்கு புரிய வைக்க முடிஞ்சது.
ம். ம்.
இவரும் திருவோடு வச்சிருந்தாருன்னா அவரை எப்படி சொல்ல முடியும் சம்சாரின்னு?
அவரை சொல்லுவேன். கரெக்டா.
இதுதான் குருடும் குருடும் குருட்டாட்ட மாதிரி குருவில் எழுமாறுன்னு.
கூத்தாடாடி. ம். திருமூலர்.
குரு அப்படின்னா சம்சார மலத்தை கடந்து இருக்கணும், அதாவது அகங்கார மலத்தை கடந்து இருக்கணும்.
ம். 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 ம்.
அகங்கார மலங்கிறது எனதுன்னு அர்த்தம், எனதுன்னு எதுவும் வச்சுக்கூடாது.
Okay okay.
அப்படி இருந்தா தான் அட்லீஸ்ட் அந்த ஸ்டேஜையாவது அந்த 4 மலங்களையாவது அழிக்கிறதுக்காக ஒருத்தர் அவர் பயன்படுவார்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வேற வேற குருவை தேடணும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜும் கடந்த குருவை தேடுறதுதான் முறை.
ம்.
சும்மா போயிட்டு யோகா சென்டர்ல உட்காந்துக்கிட்டு அதை அவரு குரு இரு குரு யோகா ஆசிரமம் தான் நடத்த முடியாது சாமி.
ம். ம். கண்டிப்பா சாமி. ம். ம்.
எனதுன்னு இருந்தா தான் ஆசிரமத்தை நடத்த முடியும், அதை உத்தம நடத்த முடியாது.
ஆமா. முட்டை ஒண்ணு. கண்டிப்பா கண்டிப்பா.
அது தொட்டும் தொடாம ரமண மகரிஷி மாதிரி இருக்கணும்.
ஆ, இருக்கிறதுக்கு இடம்.
நிர்வாகம் ஒருத்தர் பார்க்கணும், இவர் சிவனேன்னு இருக்கணும்.
ம். ம். இருக்கிறதுக்கு.
நிர்வாகத்தை அவர் சகோதரர் பார்த்துக்கிட்டாரு, இவர் சிவனேன்னு எதுல சம்பந்தப்படாம இருந்துகிட்டாரு.
பாத்துட்டாரு. ஆமா.
இன்னைக்கு அப்படியே இருக்கு, எல்லாமே என்ன கேட்டுதான் நடக்கணுங்கிற மாதிரி ஆசிரமம் இருக்கு.
ம். ம். அப்படின்ற ம்.
இப்படி அந்த மலத்தை கடந்தா தான் இப்படி ஒரு மலம் நமக்கு இருக்கு அப்படிங்கறதே தெரியும்.
ம். சரிங்க.
இப்ப பிராணாயாமம் செய்ய ஆரம்பிச்சாதான் நமக்கு மாயமலம் இருக்குங்கிறதே தெரிய வரும்.
ம். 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 தெரியும். ம். ம்.
இல்ல தியானத்துக்கு போயிடணும். தியானத்துக்கு போயிருந்தா நமக்கு இருந்த ரெண்டுமே தெரிஞ்சிடும். நமக்கு இருந்த மாயமலம், அதாவது உடம்பு மேல இருந்த பற்று, அப்புறம் மூச்சு மேல இருந்த பற்று.
கண்டிப்பா. ம். ம்.
வைத்தியம் வைத்தியம்னு ஓடுறாங்கல்ல, வைத்தியம் தெரிஞ்சுக்கணும், கர்ப்பம் சாப்பிடணும்னு.
கண்டிப்பா சாமி. ம்.
இந்த கர்ப்ப சாதனையில எதுக்குள்ள வருது?
ம்.
கர்ம மலத்துக்குள்ள வரும்.
எல்லாம். ம். ஓகே.
அதோட ஒட்டின மாய மலத்துக்குள்ள வரும்.
ம்.
கர்ப்பம் சாப்பிடும்போது உடம்பு சீரழிஞ்சு போயிடும். சிக்ஸ் பேக் எல்லாம் கிடைக்காது,
ம்.
சீனு போயிடும் உடம்பு. இருந்தாலும் சாப்பிடுறாங்க.
ம்.
வெளியில போனோம்னா வெயில் சுட்டு எரிக்கும், முன்ன மாதிரி வேலை செய்ய முடியாது, டயர்ட் ஆயிடும்.
ம். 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 ஓகே.
இருந்தாலும் கர்ப்பம் சாப்பிடுறாங்க.
ம்.
10 வருஷம் சிறையில் இருக்கிற மாதிரி இருக்கணும், படாத பாடுபடுத்தும்,
ம். ஓகே.
ரொம்ப தொந்தரவு பண்ணும்.
ம்.
இருந்தாலும் கர்ப்பம் சாப்பிடுறாங்க. ஏன் சாப்பிடுறாங்க?
ம்.
உடம்பு மேல இருக்கிற பற்று கிடையாது, மூச்சு
பட் ஆ. மூச்சு. ம். ம்.
மூச்சு மேல இருக்கிற பற்று, கர்ம மலம்.
ம்.
பிராணாயாமம் சித்தியாயிடும்,
ம்.
அது மேல இருக்கிற பற்று.
ஓகே.
இது முடிச்சிட்டு, ஆனா இது வேஸ்ட்னு அர்த்தம் கிடையாது.
ம். ம்.
இப்படித்தான் இந்த வரிசையில தான் வரணும்.
ம். வரணும், வேற வழி இல்ல.
ஆமா, இதுதான் சரியான வரிசை.
ம்.
இப்படி வந்தா தான், இல்ல நேரடியா தியானத்துல இறங்கிடணும், ஆத்ம விசாரத்துல இறங்கிடணும்.
ம். ம்.
அது பிறப்பு வழியே வர்றது. போன ஜென்மத்துல எங்க விட்டானோ அங்க தொடர்றது எல்லாம்.
ம். அங்க சொல்ற. ம்.
இப்படி ஒரு இதை தொட்டா தான் அதுக்கு கீழே நமக்கு இந்த மலம் இருக்கு அப்படிங்கறது தெரிய வரும். அது வரைக்கும் தெரியாது.
ம். ம். Okay okay.
அதனால இது எல்லாமே வேணும்.
ம்.
வைத்தியம் தெரிஞ்சுக்கணும், வைத்தியத்துல அதை கத்துக்கணும், இதை கத்துக்கணும், இவ்வளவு கர்ப்பம் சாப்பிடணும், பிராணாயாமம் பண்ணணும், இது எல்லாமே எதுக்குள்ள அடங்குதுன்னா மலத்தை எல்லாம் நீக்காது.
ம். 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 ம்.
குறிப்பிட்ட ஒரு சில மலங்களை மட்டும் நீக்கி விட்டுரும், ஆணவ மலத்தை நீக்காது. ஆணவ மலத்தை நீக்கணும்னா தியானத்துக்குள்ள வந்தா தான் அது இருக்குன்னே தெரியும்.
ம். ம்.
கர்ம மலம் இருக்குதுங்கிறது மூச்சு மேல உயிர் மேல நமக்கு ஆசை, உயிர் பற்று இருக்குதுங்கிறது தியானத்துக்குள்ள வந்தா தான் தெரியும்.
ம். ம். ம்.
பிராணாயாமம் ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறான், ஏதோ ஒரு கரடி உருமுற சத்தம் கேட்குது, எந்திரிச்சு ஓடிடுவான்.
ம். ம்.
ஓட முடியும், வாய்ப்பு இருக்கு அதுக்கு. என்ன கான்சியஸ் இருக்கு.
ம்.
தியானத்துல அப்படி இல்லை,
ம்.
தியானத்துல தெரியாது, டீப்பா போயிட்டா ஒன்றும் தெரியாது.
ஓகே. ம்.
அதனால உயிர் உடம்பு அப்படிங்கிற அக்கறையே அங்க போயிட்டாதான் தியானம் சித்தியாகும்.
ஓகே.
அதுக்குள்ள போக போகத்தான் தெரியும். முதல் தடவை உட்காந்து பார்ப்பான், ஏதோ சத்தம் கேட்கும், பயந்து எந்திரிச்சுக்குவான்.
தெரியும். ம்.
அப்பதான் தெரியும் நமக்கு உடம்பு மேல உயிர் மேல அக்கறை இருக்கு, இந்த ரெண்டு மலங்களும் நமக்கு இருக்குங்கிறதே தெரியும்.
ம். ம். ம்.
இதுக்குதான் கர்ப்பம் எதுக்கு இப்போ 100 ஆண்டு வாழ்றதுக்கா?
ம்.
ம்.
1000 வருஷம் வாழ்றதான்.
இந்த மலங்கள் எல்லாம் அறுக்கிறதுக்காக.
இது ஒரு வகையான விளக்கம்.
ம்.
முன்னாடி ஒரு விளக்கம் வந்திருக்கு, மூச்சை அடக்கி புலன்கள் அடக்கி அது மூலமா லயத்தை கொண்டு வர்றது அது ஒரு தந்திரம்.
ம். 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 ம்.
21,600 சுவாசத்தை ஒடுக்கி சுருமுனையை திறந்து விட்டு இது ஒரு வகையான விளக்கம்.
ம். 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 ம்.
இது ஒரு வகையான விளக்கம்.
ம். Okay okay.
எப்படி இருந்தாலும் ஆத்மசாதத்துக்கு வந்துதான் ஆகணும். வந்தா தான் கர்ம மலம் இருக்குன்னு தெரியும்.
வந்துதான் அடுத்து. ஓகே.
சமாதிக்கு போனா தான் ஆணவ மலம் போகும்.
ம். Okay sir.
இதுக்குதான் கர்ப்ப சாதனம்.
சாதனம். ம்.
எதுக்கு?
மலத்தை அறுக்கணும் மெயினா.
ஆமா, உடல் மேல
அவ்வளவு சீக்கிரமா அறுபடக்கூடிய விஷயம் இல்லை. ம்.
இந்த கர்ப்ப சாதனை பண்ண ஆரம்பிச்சுட்டா
ம்.
வீட்டுக்குள்ள இருக்க முடியாது.
ம்.
யான் எனதுன்னு எதையும் வச்சுக்க முடியாது.
ஆ.
ஒரு கார் வச்சிருக்க, அந்த கார் என்ன ஆகுதுன்னு போய் பார்த்துட்டு இருக்க முடியாது.
ம். ம். செய்ய முடியாது.
ஏன்னா வெயிலுக்கு போனேன்னா மண்டை வெடிச்சு போயிடும்.
Okay okay.
கர்ப்பம் அந்த மாதிரி பண்ணிடும், உடம்பு பூரா எரியும்.
ம்.
அப்ப
ம்.
தன் உடம்பு கூட பாதுகாக்க முடியாது, உடம்பு உருகிட்டே போகும்.
எல்லாத்தையும் ம். ம்.
அப்ப எனதுங்கிறது ஓடி போயிடும், உடம்பு பற்றும் போயிடும் கர்ப்பம் சாதிக்கும் போது.
ம். ம். ம்.
இப்ப அகங்காரத்து கூட வர்ற 4, அப்புறம் மாயை மாயை.
ம். மனம் புத்தி சித்தம் அகங்காரம். ம். மாயை. ம். ம்.
இப்ப 5 போயிடுச்சா கர்ப்பத்துல.
ம்.
இந்த 5 மலங்களும் ஒரேடியா ஒழிக்கிறதுனால அது ரொம்ப வீரியமானது.
ம். ரொம்ப வீரியம் அவஸ்தை ஜாஸ்தி.
அதுக்குதான் கர்ப்பம்.
ம். ம். ம்.
அவஸ்தை ஜாஸ்தி. ஆனா பற்றுக்கள் சீக்கிரம் உடஞ்சு போயிடும்.
சீக்கிரமா அடைஞ்சிடும். ம்.
துறவு இல்லறத்துல இருந்து இல்லற கடமைகளை முடிச்சு அந்த உலக பொருட்கள் மேல வெறுப்பு வந்துச்சு, என்ன போத்துட்டு இவ்வளவு வருஷம் பார்த்துட்டோம், நீங்க என்னத்தை பாக்குறது அப்படிங்கிறது.
ம். வந்து. ம். ம். ம்.
உலகம் கசந்து திகட்டி போய் ரொம்ப வருஷம் ஆகும்.
ம். ம். போய் போறது ரொம்ப வருஷமாகும். ம்.
அப்படி வர வேண்டியது
ம்.
ரொம்ப சீக்கிரம் வந்துடும்.
ம்.
உலகப்பற்று வந்து உடஞ்சே போயிடும், வச்சுக்க முடியாது எதுவுமே.
ம். ம்.
எக்ஸ்ட்ரா துணி கூட வச்சுக்க முடியாது, இருந்தா துவைக்கிறதுக்கு சத்து இருக்காது,
ஓகே. துவைக்க சத்து இருக்கு. ஓ, அந்த.
இப்படி போயிடும்.
ம்.
அதனால கர்ப்பம் வந்து ரொம்ப வீரியம்.
வெரி. ம்.
5 திரைகளையும் உடைச்சு கொண்டு வந்து கர்மம் அப்படிங்கிற திரையில நிறுத்திடும்.
ம்.
ஆனா அந்த மூச்சு பற்று இருந்துட்டே இருக்கும், உயிர் பற்று.
ம்.
கர்ப்பம் சாப்பிடுறது நீண்ட நாள் வாழ்றது தானே.
வாழ்றது தானே. ம்.
அப்ப அந்த உயிர் மேல ஆசை இருக்குல்ல, உடம்பு மேல ஆசை இல்லை.
ம்.
உடம்பு சுருங்கி போயிடும்,
ம். சரி. ம்.
வெயிட் இருக்காது, பலவான் மாதிரி எல்லாம் வேலை செய்ய முடியாது, நிறைய சாப்பிட முடியாது, தூக்கம் நினைச்ச மாதிரி தூங்க முடியாது.
ஓகே. ம். ம். சாப்பிட. ம். ம்.
இத்தனை அவஸ்தை இருந்தாலும் அந்த உயிர் வந்து ஒளிரும், ஜொலிக்கும்.
ம். ம்.
உயிராற்றல் அதிகமாகி ரொம்ப ஜொலிக்கும்.
ம்.
இதனால அதை சகிச்சுக்குவாங்க.
Okay okay.
இப்படி உயிர் மேல் இருக்கிற ஆசை மத்த எல்லா மலத்தையும் வெளியேற்றிடும்.
ம். ம்.
ஆனா உயிர் மலம் ஜாஸ்தி ஆயிடும்.
ம்.
இந்த அவஸ்தை வந்து 10 வருஷம் நீடிக்கும் கர்ப்பம் சாதிச்சு முடிக்கிற வரைக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் இனிமே அதை சாப்பிட தேவையில்லை அப்படிங்கிற போது உடனே அந்த மலம் போயிடும், ஆன்மா திறந்து விட்டுரும்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் நரக வேதனையா இருக்கும், என்னடா இந்த பற்று போக மாட்டேங்குதே போக மாட்டேங்குதுன்னு இருக்கும்.
ம்.
இப்ப கர்ப்பம் ஏன் வேணும், பிராணாயாமம் ஏன் வேணுங்கிறது இது ஒரு மாதிரியான விளக்கம்.
இது விளக்கம் விளக்கம். Okay sir, okay sir.
எதையும் குருட்டுத்தனமா பண்ண வேண்டியது இல்லை, அர்த்தத்தோடயே பண்ணலாம்.
பண்ண வேண்டியது. ம். Okay sir.
இந்த ஞானம் உதயமாகறதுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ஆத்ம சாதத்துல இறங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் கர்ப்பம் எதுக்குன்னு கேட்டா எதுக்குன்னு சொல்லுவாங்கன்னா, அது 21,600 சுவாசத்தையும் அடக்கி சுழுமுனையை திறந்து விட்டு இடகலை பெண்களை எல்லாம் நெருக்கி காலி பண்ணி உடம்புல இருக்கிற தசவாயுக்களையும் சுருக்கி சுழுமுல மட்டுமே நடக்கும், நடக்கும் அப்படின்னு விளக்கம் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அவனுடைய பற்று எங்க இருக்கு? மூச்சு மேல இருக்கு.
சோ மூச்சு மேல இருக்கிறதால. ம்.
அப்ப அதை பத்தி தான் அவன் சொல்ல முடியும்.
சொல்லுங்க.
இந்த ஆணவம் கன்மம் மலம், ஆணவத்தை பத்தி பேசவே முடியாது, இந்த மலங்களை பத்தி பேசவே முடியாது.
ம்.
ஏன்னா அந்த ஃபீல்டுக்கே வரல.
இருக்கிறதே தெரியாது. வரல. ம். ஓகே சார்.
ஆன்மா மலர்ந்துருச்சு அப்படின்னா அந்த ஃபீல்டுல உள்ள விளக்கம் கிடைக்கும்.
தான் அப்போ இந்த விளக்கு
இதெல்லாம் புரிஞ்சு பண்ணா ரொம்ப நல்லா
சுவையா இருக்கும், நல்லா இருக்கும், நீண்ட நாள் நீடிச்சு அதுலயே போவோம். இது பண்ணா பாதி நாளுக்கு அப்புறம் ஒரு ஒரு சலிப்பு தட்டிடும்.
குருட்டுத்தனமா பண்ண வேண்டியது இல்லை. சொல்லிட்டாரு செய்யணும் அப்படின்னு இல்லை, குருட்டுத்தனமா ஒரு அவேர்னஸோட பண்ணலாம்.
ம். ஆ.
எதுக்கு யோகா ஆசனா ஏன் பண்ணணும்?
ம்.
சிலருக்கு பிராணாயாமம் பண்ணுவாங்க.
ம். ம்.
பிராணாயாமம் பண்ணதுக்கு ஆசனாஸ் மேல திடீர்னு ஆசை வரும், அவங்க பண்றாங்க நாமளும் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி.
ம். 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 பண்ணணும். ம்.
ஏன் பண்ணணும் ஏன் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு.
ம். தெளிவு இருக்கும். ம்.
ஆமா, கீழே இறங்காது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி யோகா அதுல ஈடுபாடு இருக்கிறவன் திரும்ப அகங்கார மலத்துக்கு இறங்க மாட்டான்.
ம்.
அர்த்தத்தோட தெரிஞ்சுக்கிட்டோம்னா இறங்க மாட்டான். அதுதான் இது.
Okay okay sir.